Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் பற்றி ஒரு புதிய அறிவிப்பை தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த அறிவிப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த நிதிநிலை அறிக்கையில் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே குடிசையில்லா தமிழகத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதோட முக்கிய நோக்கமாகவே இருந்துகிட்ருக்கு இந்த திட்டத்தில். ஸோ அது சம்மந்தமாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகிருக்கு. இந்த திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு லட்சம் புதிய காங்கிரீட் வீடுகள் கட்டுவதற்கு ஒரு வீட்டிற்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீதம் மொத்தம் மூணாயிரத்தி ஐநூறு கோடி நிதி ஒதுக்கீடுகள் அனுமதி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. ஸோ அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்திற்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கு ஆல்ரெடியே ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகளுக்கான ஆணைகள் வந்து ஒதுக்கிட்டாங்க, யார் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா வீட்டின் கட்டுமானத்திற்கு ஏற்ப தரைமட்ட நிலை, ஜன்னல் மட்ட நிலை, கூரை வேயப்பட்ட நிலை மற்றும் பனி முடிவற்ற நிலை பின்பு என நான்கு தவணைகளில் ஒற்றை ஒருங்கிணைப்பு வங்கி கணக்கின், அதாவது சிங்கிள் நோடல் அக்கவுண்ட் எஸ்என்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க, மூலம் தொகை நேரடியாக பயனாளிகளுக்கு விடுவிக்கப்பட்டு வருகிறது. அதாவது இந்த மூன்று லட்சம் ரூபாயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நிலையிலையும் கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் பேஸ்மெண்ட் போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு அமௌண்ட்டு, அதே மாதிரி ஜன்னல் மட்ட நிலை வரைக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மே மேலே கூரை மேயப்பட்ட நிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பனி ஊற்ற பிறகு, இந்த மாதிரி மொத்தம் நாலு வகையாக பார்த்தீங்கன்னா நாலு இன்ஸ்டால்மெண்ட் அந்த அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. அதுதான் சிங்கிள் நோடு அக்கௌண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா இப்போது அதுக்கான பயனாளிகளுக்கு விடுவிக்கப்பட்டு வருகிறது. அதாவது முதல் நிலை முடிச்சிருப்பாங்க பேஸ்மெண்ட். இப்போ பேஸ்மெண்ட் முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கோம் பயனாளிகளுக்கு அப்படிங்கிறாங்க. தற்சமயம் வரை முதல் கட்டமாக அரசால் முந்நூறு கோடி நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டு இதுவரை பயனாளிகளின் வீட்டின் கட்டுமான நிலைக்கு ஏற்ப இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி விடுவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இது வரைக்கும் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி வந்து தமிழக அரசின் மூலமாக விடுவிக்கப்பட்டிருக்குங்க. இது தவிர பயனாளிகள் பயனடையும் வகையில் குறைந்த விலையில் சிமெண்ட் மூட்டைகள் டான்சம் நிறுவனத்திடமிருந்து கொள்முதல் செய்து வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக ரூ நாற்பத்தி எட்டு கோடி செலவினம் தற்போது வரை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதாவது சிமெண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா டான்சம் நிறுவனத்திடமிருந்தே கொள்முதல் செஞ்சு இப்போ கொடுத்துட்ருக்காங்க. அதுக்காக நாற்பத்தி எட்டு கோடி செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போன்று இரும்பு கம்பிகள், அதாவது ஸ்டீல் த நடைமுறையில் உள்ள விதிகளை பின்பற்றி ஒப்பந்த புள்ளி இறுதி செய்து உரிய விற்பனையாளரிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா கலைஞரின் கனவு இல்லம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் திட்டத்தில் வழங்கப்பட்ட ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகள் அனைத்தும் விரைவாக கட்டப்பட்டு வருகிறது.
இந்த திட்டத்திற்கு தமிழக அரசால் ஏற்கனவே முந்நூறு கோடி வழங்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது மேலும் ஐநூறு கோடி வழங்கப்பட்டு வீடுகளின் கட்டுமானத்திற்கு ஏற்ப பயனாளிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக தொகை விடுவிக்கப்பட்டு வருகிறது. அதாவது நீங்களும் அந்த ஒரு லட்சம் பயனாளியாக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் உங்களுக்கும் அந்த அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆல்ரெடியே பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கோடி வந்து ஒதுக்க ஒதுக்கீடு செஞ்சுருந்தாங்க. ஸோ அதை ஆல்ரெடியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா மேலும் அதுக்காக ஐநூறு கோடி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகளுக்காக. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் அனைத்து வீடுகளின் கட்டுமான பணிகளும் நல்ல முன்னேற்றத்தில் உள்ளதால் இந்த ஆண்டிற்குள் அனைத்து வீடுகளும் கட்டி முடிக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர அரசால் தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸோ இந்த திட்டம் பார்த்திங்க அப்படின்னா இப்போது முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிதியாண்டுக்குள்ளே, அதாவது வருகின்ற மார்ச்சுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா அனைத்து வீடுகளும் கட்டி முடிக்கப்பட்டு மக்களோட பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு திட்டத்தை பற்றி சொல்கிறாங்க. ஊரக வீடுகள் சீரமைத்தல் திட்டம் ரெண்டாயிரம் மற்றும் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான முன்னர் பல்வேறு அரசு திட்டங்களின் கீழ் கட்டப்பட்ட வீடுகளை பழுது நீக்கம் செய்யும் பொருட்டு ஊரக வீடுகள் சீரமைத்தல் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஸோ இந்த திட்டம் பார்த்திங்க அப்படின்னா ஊரக வீடுகளை சீரமைக்கிறதுக்கான திட்டம். முன்னாடி சொன்னது பார்த்திங்கன்னா புதிய திட்டம், அதாவது புதிய வீடு கட்டுறதுக்கு. இது வந்து ரெண்டாயிரம் மற்றும் ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு முன்னர் பார்த்திங்க அப்படின்னா அரசு திட்டங்கள் மூலமாக வீடு கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த வீடுகளில் ஏதாவது பழுதுகள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பழுது நீக்கம் செய்யறதுக்காக இப்போது ஊரக வீடுகள் சீரமைத்தல் திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் இந்த நிதியாண்டில் ஒரு லட்சம் வீடுகளை சீரமைக்க அனுமதி வழங்கப்பட்டு தேவைக்கேற்ப சிறு மற்றும் பெரும் பழுதுபார்க்கு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதுநாள் வரை பதினையாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அரசால் ஏற்கனவே நூற்றி ஐம்பது கோடி வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்சமயம் மேலும் நானூற்றி ஐம்பது கோடி விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியாண்டிற்குள் நிர்வாக அனுமதி வழங்கப்பட்ட அனைத்து வீடுகளிலும் பழுது நீக்க பணிகள் முழுமையாக முடிக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரம் மற்றும் ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த அதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் கவர்மெண்ட் மூலமாக ஏதாவது உங்களுக்கு வீடுகள், அரசு வீடுகள் ஏதாவது கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை பழுது நீக்கிறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கவர்மெண்ட்டே வந்து திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. அந்த திட்டத்தோட பேர் ஊரக வீடுகள் சீரமைத்தல் திட்டம். ஸோ இதுக்கு ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு பதினையாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வீடுகள் வந்து பணி முடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே ஒரு நூற்றி ஐம்பது கோடி வந்து இந்த திட்டத்திற்காக அரசாங்க தரப்புலேருந்து ஒதுக்கியிருந்தாங்க. இப்போ மேலும் பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது கோடி வந்து விடுவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிதியாண்டிற்குள்ளே இது இந்த பணிகளும், அதாவது பழுது நீக்க பணிகளும் முடிக்கப்படணும் அப்படின்னு கவர்மெண்ட் தரப்புலன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞரின் கனவு இல்ல திட்டமாக இருக்கட்டும், ஊரக குடியிருப்பு பழுதுபார்க்கும் திட்டமாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வருடம் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் ஒரு லட்சம் பயனாளியாக இல்லாதவர் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நிதியாண்டு, அதாவது ஏப்ரலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஊரில் இருக்கக்கூடிய கிராம ஊராட்சி அலுவலரை காண்டாக்ட் பண்ணலாம், அல்லது பஞ்சாயத்து தலைவரை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்களும் வந்து குடிசையில் வாழ்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டம் உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு திட்டமுமே செயல்பாட்டில் இருக்கும். அதாவது ஊரக குடியிருப்பு பழுதுபார்க்கும் திட்டமாக இருந்தாலும் சரி, கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் இது ஆஸ் யூஷுவல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.